வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். நாடாளுமன்ற வளாகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்திருக்கிறது. யார் யாரை தள்ளி விட்டா, அவங்க எங்களை அடிச்சாங்கன்னு மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேர் பாஜக எம்பிக்கள் Rahul காந்தி வந்து தள்ளிவிட்டதுனால அவருடைய செயின் லிங்க்னால இன்னைக்கு ஐசியூவில் இருக்காங்க அப்படின்ட்டு இது வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட மினிஸ்டர்ஸ் ஐசியூக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்க மோடிட்ட ஃபோன்லலாம் பேசுகிறாங்க ஐசியூவில் இருந்தேங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த டெவலப்மெண்ட்ஸ், இது பார்லிமெண்ட் முடங்குவது அப்படிங்கிறது வெவ்வேறு காரணங்கள் என்பதை தாண்டி அமித்ஷாவினுடைய பேச்சு தான் அந்த இடத்துல ஸ்பார்க்காக மாறி இருக்கு. அட்டம் டு மர்டர் பதிவு செய்யப்பட்டிருக்கு வழக்கு. இது எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இந்திய ஜனநாயகம் சவக்குழிக்கு போக தொடங்கிவிட்டது. மோடி மூணாவது தடவை ஜெயிச்சோன்னே அது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதாக விவரம் அறிந்தவர்கள் சொன்னார்கள். அந்த விவரம் அறிந்தவர்களின் கூற்றை நரேந்திர மோடி இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அமித்ஷா பேசியது கேவலமான பேச்சு. It's a Freudian slip. Freudian ஸ்லிப்னா உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும். நம்ம வாய் தவறி வரக்கூடிய ஒரு வார்த்தைன்றது வாய் தவறி வரக்கூடிய வார்த்தை இல்லை. நாம் வெறுத்து ஒதுக்குவதாக நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து நம்மை அறியாமல் நம் ஆழ் மனதில் இருக்கும். அது நம்மை அறியாமல் நம் வாயில் வார்த்தையாக வந்து விழுந்துவிடும். அதற்கு பெயர் தான் ஃப்ராய்டியன் ஸ்லிப். இல்லாத ஒன்று வெளியில் வராது. ஆகவே அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு 6 தடவை சொல்லிட்டு, இத்தனை தடவை நீ அம்பேத்கரை சொன்னதுக்கு பதிலாக நீ வந்து பகவான் பேரை சொல்லி தான் 7 7 ஜென்மத்துக்கும் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்கிறது வந்து எவ்வளோ கேவலமான வார்த்தைன்றது நமக்கு தெரியும்.
கான்ஸ்டியூஷன் டிபேட்டில்
ஆமாம், அதுவும் கான்ஸ்டியூஷனோட 75th year of செலிப்ரேஷன்ஸில் இந்த வார்த்தை ஒரு சங்க பரிவார அமைப்பை சார்ந்த முழு நேர RSS ஊழியன் ஒருவரிடம் இருந்து வருகிறது, இந்த தேசத்தோட உள்துறை அமைச்சரிடமிருந்து வருகிறது என்றால் நாம் யாரால் ஆளப்படுகிறோம் என்பதை நினைத்தால் உங்களுக்கு குலை நடுங்கும். அந்த வார்த்தைக்கு முன்னால் அவர் வந்து நீங்கள் வெறும் வாய் வார்த்தைகள் தான் சொல்கிறீங்க, உங்களுக்கு ஃபேஷனாக போச்சுன்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாரு. அதனால் அதை அந்த துண்டாக அதை பார்க்கக்கூடாதுன்றது அபத்தமான வாதம். இது எப்படி பார்த்தாலுமே இது வந்து அம்பேத்கரை நீங்கள் இவ்வளவு தூரம் சிலாகிப்பதற்கு அம்பேத்கரிடம் ஒன்றுமில்லை என்பதைத்தான் தன்னை அறியாமல் இப்படி வெளிப்படுத்தி விட்டார் அமித்ஷா. நல்லா மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு ஏஐ வச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸை வச்சு ஆடியோ மாற்றுறாங்கலாம் கதை அளந்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. உலகமே பார்த்தது அவர் பேசியதை. அவருடைய துர்த சன்சத் டிவியில் மட்டும் இல்லை, அதை அப்படியே வாங்கி ஒளிபரப்பக்கூடிய ரிப்பப்ளிக் டிவியும் இன்னொரு டிவியும் கூட அதே தான் போட்டிருக்காங்க. பிரச்சனையை சீக்கிரமாக தீர்த்திருக்கலாம். ரொம்ப சுலபமாக வந்து அன்று மாலையே வந்து அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நான் நீங்கள் நினைப்பது போன்ற அர்த்தத்தில் சொல்லவில்லை, எப்படி இருந்தாலும் நான் சொல்லியது யார் மனங்களே காயப்படுத்தியிருந்தால் நான் நிபந்தனையற்ற மன்னிப்பை இந்த நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்
என் ஸ்பீச்சை நீங்களே எக்ஸ்பென்ஸ் பண்ணிடுங்கன்னு ஸ்பீக்கர் கேட்டுட்டு இருந்தா
சொல்லியிருக்கலாம். நான் பேசியதை இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுவிட்டது, தயவுசெய்து நான் பேசியதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் மீது எனக்கு துளியளவும் ஐயப்பாடோ வருத்தமோ எனக்கு கிடையாது. ஆகவே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கும் பட்சத்தில் நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன், மன்னித்து விடுங்கள். ஒரு வார்த்தை, ஜஸ்ட் ஒரு வார்த்தை, இந்திய மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள். டாக்டர் மன்மோகன் சிங் கேட்டார் இல்லையா, சீக்கியர்களுக்கு எதிரான படுகொலைக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார். அவசர நிலை பிரகடனத்துக்கு இந்திரா காந்தி கேட்டார். முன் உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே மன்னிப்பதை விட மன்னிப்பு கேட்பதற்கு பெரிய மனது வேண்டும் என்பார்கள். ஆகவே அது இன்றைக்கு கைகூடாமல் போயிருக்கிறது. மாறாக நன்றாக மாட்டிக்கொண்ட பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் தர் பேக் ஆன் the வால்ஸ்னுவாங்க. நான்கு சுவற்றுக்குள் அவர்கள் முடக்கப்பட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் வழக்கம் போல தங்களுடைய விஷம பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் மீது திசை திருப்பும் பிரச்சாரத்தை பாஜக என்று ஏவி விட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஊர்வலம் போய்விட்டு எதிர்க்கட்சிகள் வரும்போது நாடாளுமன்ற நுழைவாயிலின் முன்பு பாஜக எம்பிக்கள் அமர்ந்து கொண்டு ராகுல் காந்தியை உள்ளே விடாமல் அழிச்சாட்டியம் செய்திருக்கிறார்கள். அவர் சற்று முற்படும் பொழுது அதில் தள்ளுமுள்ளில் ஒருத்தர் கீழே விழுந்துட்டார். தள்ளுமுள்ளில் கீழே விழுந்தவரை போய் வந்து ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஐசியூ. ஏங்க கேட்குறேன், ஐசியூவில் இருக்கவன 10 மந்திரி ஏன் போய் பார்க்குறான்? ஐசியூ என்ன, அது என்ன இதுவா, டூரிஸ்ட் ஸ்பாட்டா இல்லை ரெஸ்டாரண்ட்டா? ஏன் வேணா போய் பார்க்குறதுக்கு? ஐசியூ உள்ள 10 மந்திரி எப்படி போவான்? ஐசியூவில் இருந்துட்டு ஒரு ஃபோன்லேயே பேசுகிறாரு. எப்படா நீ ஃபோனில் பேசுவ ஐசியூவில் இருந்துட்டு? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம்? ஆகவே பிரச்சனையை திசை திருப்புவதற்கு கேடுகட்ட காரியத்தை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அம்பேத்கரை பற்றி விவாதிப்பதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. அம்பேத்கர் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரும் கிடையாது. Ambedkar is not a holy cow. ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து தனி மனித தாக்குதல்களாக அது இருக்கக்கூடாது. அது இங்கே விஷயம் வந்து அம்பேத்கர் மீதான தாக்குதல் என்பதை தாண்டி அம்பேத்கர் மீதான விமர்சனம் என்பதல்ல. அம்பேத்கரை அவர் சொன்ன வார்த்தைகள், நீ அம்பேத்கருக்கு பதிலாக பகவான் பேரை சொல்லியிருந்தேன்னா 7 7 ஜென்மத்துக்கும் சொர்க்கத்துக்கு போயிருப்பன்றது. ஏன்டா அம்பேத்கரை பேரை சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பதிலாக ராமா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு போங்கடான்றார் அவர் வந்து. இது ஏற்புடையதல்ல, நிச்சயமாக ஏற்புடையதல்ல. இந்த தேசத்தோட அதில் நாங்கள் அம்பேத்கரை புகழ்கிறோம், அம்பேத்கர் தான் எங்களுக்கு வழிகாட்டி குருன்னு சொல்லிக்கிட்டு இந்த அயோக்கியத்தனத்தை பிஜேபி செய்வது எக்ஸ்போஸ் ஆகி கிடக்குது. அதாவது ரொம்ப நாள் ஒருத்தர் நடிக்க முடியாது. சங்க பரிவாரத்துக்கும் பிஜேபி அம்பேத்கருக்கும் யாதொரு சம்பந்தமும் ஸ்நான பிராப்தியும் கிடையாது. நேரெதிர் துருவங்கள். இன்னும் சொல்ல போனால் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்வதற்கு பிஜேபிக்கு எத்தகையதொரு தார்மீக தகுதியும் உரிமையும் இல்லை என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் இறந்து போவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பு இந்துவாக பிறந்த நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி பல லட்சக்கணக்கான தொண்டர்களுடன் புத்த மதத்தை தழுவினார். அதற்கு இன்ன வரைக்கும் பிஜேபி கிட்டேருந்து வர்றது பதில் இல்லை. ஒரு பதில் வரும், அது என்னன்னா அவர் ஒரு இந்திய மதத்தை தான் தழுவினார். புத்த மதம் இந்து மதத்தின் ஒரு பகுதி, இப்படி கதை அளப்பார்கள். ஆகவே இந்த ஒரு ஃபேக்ட் போதும். இந்துவாக பிறந்த நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று கடைசியில் மதம் மாறிய டாக்டர் அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதற்கு பிஜேபிக்கு எத்தகையதொரு தார்மீக தகுதியும் கிடையாது. நன்றாக மாட்டிக்கொண்டு விட்டார்கள் அமித்ஷாவோட பேச்சால். அதை திசை திருப்பறதுக்கு இன்றைக்கி வந்து காங்கிரஸ் மீது, ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் மீது கொலைப்பழி. அந்த காலத்தில் 70 வருஷத்து மேலே நடந்தது நடக்காததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் மக்களவையில் நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள ஆளும் கட்சி எதிர்கட்சி எம்பிக்கள் கைகலப்பில் ஈடுபட்டது என்பது வரவிருக்கும் நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் மிக மிக மோசமானவையாக இருக்கும். நன்றாக குஸ்தி பயின்றவர்கள் தான் இனிமேல் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட வேண்டும் என்ற நிலையை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
கடந்த காலத்தில் காங்கிரஸ்க்கு தலித்ஸ் ஓட் அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கான ஒரு ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்காக இருந்தது. பட் அதில் ஒரு சின்ன ஷிஃப்ட் அப்படியே நடந்துகிட்டு வந்தது. இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷன்ஸ்லாம் குறிப்பாக ஹரியானா வரைக்கும் கூட அதில் பாதிக்கும் மேலே பிஜேபி எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த இடம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. காங்கிரஸ் ஒரு வகையில் இதை பொலிட்டிக்கலாக நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை மீட்கணும் அப்படிங்கிறதோடவும் சேர்த்து நகர்த்துறாங்கன்னு பார்க்கணுமா? இவங்க நம்ம ஓட் பேங்கை விட்டுறக்கூடாது. இது கம்ப்ளீட்டாக அமித்ஷாவினுடைய ஸ்லிப் ஆஃப் the டங்காவே போயிருந்தாலும் கூட அதனோட இம்பேக்ட் நகர்வது அப்படிங்கிறது நமக்கு என்னுடைய ஓட் பேங்காக மாறி இருக்கிறவங்க திரும்ப எரோட் ஆகிடுமோங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியதன் விளைவாக பிஜேபி இந்த மெஷர்ஸ் எல்லாம் செய்யுது. அதாவது கைவிட்டுட்ட பிறகு, கையை மீறி போன பிறகு அதை தடுக்க முயற்சி பண்ணுறாங்க, நம்ம பார்க்க வேண்டியிருக்கா. ஏன்னா அவங்க போராடுறாங்க, அம்பேத்கரை அவமானப்படுத்தப்பட்டு விட்டார்னு அவங்க போராடுறாங்க. மும்பையில் காங்கிரஸினுடைய ஆஃபீஸ் சூறையாடப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு பதற்றம் இருக்கா தலித் ஓட் பேங்க்ஸ்க்கு முன்னாடி? வேறு இந்த டிபேட் கிரியேட் ஆகிறதே பிஜேபி விரும்பலையா? இந்துத்துவா, அம்பேத்கர் வேற வேற போல்ஸ்ங்கிறது.
100% ரைட். உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்குது. ரொம்ப அழகாக நீங்கள் சம்மரைஸ் பண்ணிட்டீங்க. பெரிய அளவில் பதில் தேவைப்படாது என்று கருதுகிறேன். காங்கிரஸ் கட்சி சுதந்திரத்துக்கு பிறகு, நாடு விடுதலை அடைந்த பிறகு எல்லா கடைசி ஒரு 2 தேர்தல்களை தவிர 2009ஆம் ஆண்டு வரையில் கூட தலித்துகள் வாக்குகளை பெரிய அளவில் தான் பெற்று வந்தது. மாயாவதி போன்றவர்களிடம் வாக்குகளை இழந்தாலும் மீட்டெடுத்து பெற்று வந்து தான் இருந்தது. மோடியோட அசண்டன்சிக்கு பிறகு குறிப்பாக 2019லேருந்துலாம் தலித் வாக்குகளை பெரிய அளவில் பிஜேபியிடம் காங்கிரஸ் இழக்க ஆரம்பித்தது. பல காரணங்கள் அதுக்கு உண்டு. அதை நன்றாக பயன்படுத்தி கொண்ட காரணத்தால் தான் பிஜேபி, குறிப்பாக நரேந்திர மோடி பிரதமரான பிறகு அவர் தேர்ந்தெடுத்த 2 குடியரசுத் தலைவர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களாக, பழங்குடியினராக இருந்தார்கள். ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர், திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடியினத்தை சார்ந்தவர். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 27இல் நரேந்திர மோடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகிற பிஜேபியின் குடியரசுத் தலைவர் வேட்பாளரும் பட்டியலினத்தை சார்ந்தவராக தான் கண்டிப்பாக இருப்பார். ஆகவே நல்லா கரெக்டாக சொன்னீங்க நீங்கள், உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. காங்கிரஸ் ட்ரெடிஷ்னலி தலித் வாக்குகளை தன்னகத்தை கொண்டிருந்தது. பட் பிஜேபியோட வளர்ச்சிக்கு பிறகு, குறிப்பாக மோடி இந்திய அரசியல் வானில் தோன்றிய பிறகு அது கணிசமான அளவு வந்து பிஜேபியை நோக்கி நகர ஆரம்பித்தது. அவர்களும் குறியீட்டு அளவில் ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு போன்றவர்களை நியமித்ததன் மூலமாக அவர்கள் அதை நன்றாக தக்க வைத்துக் கொண்டார்கள். அதை பிடுங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து காங்கிரஸ் வந்து காத்து கிடந்து பார்த்து கொண்டிருந்தது. அதாவது தனக்கு இந்த ஓட் பேங்கை நம்ம ஸ்நாச் பண்ணணுன்ற எண்ணம், உறுதிப்பாடு காங்கிரஸுக்கு உண்டு. இந்த வாய்ப்பை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது கையை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க அது எதிர்வினை ஆற்றுகிறார்கள். அதனால தான் ஃபிசிக்கல் அசால்ட்டு ராகுல் காந்தி தள்ளி விட்டார் அப்படின்னு ராகுல் காந்தி மேலே வந்து லீடர் ஆஃப் the opposition மேலே ரொம்ப கேவலமாக வந்து அவலத்தின் உச்சமாக அவர் மேலே வந்து ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணார், அட்டம்ப்ட் மர்டர்லாம் கேஸ் போடுறாங்கன்னா அது பிஜேபியோட பயத்தை காட்டுது. ஏன்னா அமித்ஷா விஷயத்தில் அவங்க நல்லா மாட்டிக்கிட்டாங்க. ஒரு பேச்சை வந்து யாருமே திரிக்க தேவையில்லை, தெளிவாக இருக்குது, டிஜிட்டல். அது என் வாய்ஸ்னு ஒரு ஏன்னு சொல்லி புழுவுறார். அப்போ என்ன பேசினார்ன்றதை அவர் சொல்லணும். என்னுடைய நான் இப்படி புரிந்து கொள்ளப்பட்டதுன்னா அவர் சொல்லியிருந்தாருன்னா குறைஞ்சபட்ச நேர்மை உண்டு.
இப்படி சொல்லப்பட்டது, இப்படி புரிந்து கொள்ளப்பட்டதுன்னா
ஏன்னா இந்த ஏஐ பயன்படுத்தி சொல்லாத சொன்னதாக மாற்றுறதெல்லாம் திருட்டு வேலை பண்ணுறது, கேவலமான காரியங்களை இந்தியாவில் செய்து கொண்டிருப்பது பிஜேபியும் அதனுடைய தலகர்த்தர்களும். அவங்க தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இத்தகைய கேவலமான காரியங்களை. அதனால் அந்த வாதத்தை திருப்புறாரு அமித்ஷா. சிம்பிள் கொஸ்டின், ஏஐ பயன்படுத்தி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி காங்கிரஸ் கட்சி நான் பேசாததை பேசியதாக திரித்து விட்டது என்று சொல்லக்கூடிய அமித்ஷா உண்மையில் தான் பேசியது என்ன, திரித்து காங்கிரஸ் சொன்னது என்ன என்ற இந்த ரெண்டு விஷயத்தையும் மொத்தமே அது 2 minutes visual less தான். அதை மக்கள் மத்தியில் வச்சிருந்தாருன்னா கிளியராக இருக்கும். வைக்க முடியாது, ஏன்னா எல்லாம் ஓப்பன் ஏரில் இருக்குது, டிஜிட்டல் உலகத்தில் எல்லாம் ஓப்பன் ஏரில் இருக்குது. அதனால் இவங்களால் அதை வந்து பெருசாக வந்து மாற்ற முடியாது. ஆனால் இப்படி தான் விஷமத்தனமாக விவாதத்தை கட்டமைப்பார்கள். நான் சொன்னது வேறு விதத்தில் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, நான் சொன்னது சொன்னது தான் அவர் சொல்லட்டும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, ஏஐ பயன்படுத்தி காங்கிரஸ் திரித்து விட்டது. சரி, நீங்கள் சொன்னது என்ன, எப்படி காங்கிரஸ் திரிச்சது? நீங்கள் ஒரிஜினல் ஸ்டேட்மெண்ட்டுனா காங்கிரஸோட இப்போ சொல்கிற ஸ்டேட்மெண்ட்னா தெளிவான அந்த ஒரு 4 சென்டென்ஸ் தாங்க அது. அதை மக்கள் மன்றத்தில் வைக்கலாமே, வைக்க முடியாது. இப்போ என்ன அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னையோட பார்லிமெண்ட் முடியுது, சனிடே, இன்றைக்கே இந்த தேதி இல்லாமல் ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு 20ஆம் தேதி நம்ம 12:30 மணிக்கு பேசுகிறோம். காலைல அவை கூடிய உடனே 11 மணிக்கே ஒத்தி வச்சாச்சு. இனிமேல் வந்து ஜனவரியில் தான் செஷன், அதுக்குள்ளே இதை மறந்துடுவாங்க. இதை ஒன்று இந்த இஷ்யூவை வந்து பார்லிமெண்ட் இல்லைன்னா வெளியில் போய் பப்ளிக் ஃபாரமில் சஸ்டெயின் பண்ணுறது காங்கிரஸுக்கு கஷ்டம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், தலித்துகளுக்கு வந்து சுதந்திர இந்தியாவில் என்ன பெரிய சுதந்திரம் கிடைச்சது? எல்லா கவர்மெண்ட்லேயும் தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாடு முழுவதும் அரங்கேறி கொண்டு தான் இருக்கின்றன. பிஜேபி வந்தாலும் அது கூடுதலாக நடக்குது. மாணவர்களுக்கான தலித்துகளுக்கு கோயில் உள்ளே போய் கும்பிடுறதுக்கு அனுமதி மறுக்கிற அந்த கேவலமான நடைமுறை இந்தியாவில் தமிழ்நாடு உட்பட தொடருது. அதை விட மோசமானது அவர்களுக்கு கல்வியிலும் சுகாதாரத்திலும் அவர்கள் ஒதுக்கப்படுது. குறிப்பாக கல்வியில் அவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாத்தையும் ஆண்டாண்டு காலமாக இருந்தது எல்லாத்தையும் ஒழிச்சிருக்காங்க.
ஸ்காலர்ஷிப்.
அவைதான் முக்கியமான பிரச்சனைகள். அம்பேத்கரை பற்றி நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவை அல்ல முக்கியமானது. அம்பேத்கர் பெயரை உச்சரித்து கொண்டு பிஜேபி மிகப்பெரிய அளவில் தலித் விரோத அரசியலை முன்னெடுக்கிறது.
பிஜேபிக்கு சற்றும் குறையாமல் வேணால் கொஞ்சம் ஒரு 10% குறையலாம். பெரும்பாலான கட்சிகள் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், மமதா பானர்ஜி, சிபிஎம் உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே தலித் விரோத போக்கில் தான் தாங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். ஆகவே அவர் வந்து உள்ளத்தில் விஷத்தையும் உதட்டில் ராமன் பெயரையும் வைத்துக்கொள்வது எவ்வளவு அயோக்கியத்தனம்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வந்து பலவிதமான தில்லாலங்கடி வேலைன்னுவாங்க, தலித் விரோத நடவடிக்கைகள், லஞ்சம், ஊழல், இதில் வந்து பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பது, அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பிஜேபி மூத்த தலைவர் பேசியது என்கின்ற அந்த ஒரு விவகாரத்தை வைத்து மக்கள் மத்தியில் பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்க இந்த கட்சிகளுக்கு ஒரு கையில் ஆயுதமாக கிடச்சிருக்கு. ஆனால் இவங்களால் பெருசாக அதில் வெற்றி பெற முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தலித்ஸ் மத்தியில் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை இந்த ஒற்றை பேச்சாலெல்லாம் ஒன்றும் ஒழித்து விட முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மஹுவா மித்ரா ஒரு கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க. அமித்ஷா அவர்கள் திரிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரிஜினல் இதை நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம், ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்பேஸ் இருக்குது. நாங்கள் லீகல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னீங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன எதை திரிச்சாங்க அப்படிங்கிறதுக்கோ ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கோ நீங்கள் நகரலை அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. இதை விட முக்கியம், ட்விட்டருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சைபர் செல் கோஆர்டினேஷன் செல்ல இருந்து அமித்ஷா பேசி அந்த 12 செகண்ட் கிளிப்பை ஷேர் பண்ணவங்களை ரிமூவ் பண்ண சொல்லி ட்விட்டருக்கு நோட்டீஸ் போயிருக்கு. அது இந்தியன் லாவை வைலேட் பண்ணுது அப்படின்னு போயிருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் ட்விட்டருக்கெல்லாம் கொடுக்கும்போது அது இன்டர்நேஷ்னல் இஷ்யூவாக மாறாதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருதுல்ல.
ஆமாம், மாறும். அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு இப்போ இந்த பத்தி எறிகிற நெருப்பை எப்படி அணைக்கிறது, they don't know how to douse the ஃபயர்னுவாங்க. இப்போ பத்தி எறிகிற நெருப்பை எப்படி அணைக்கிறதுன்னு தெரியல. கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிறாங்க. அது காவா தண்ணியாக இருக்கட்டும், கக்கூஸ் தண்ணியாக இருக்கட்டும், கங்கை தண்ணியாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க தண்ணியாக இருக்கட்டும், தெருவில் ஓடுற தண்ணியாக இருக்கட்டும், கடல் நீராக இருக்கட்டும், ஆற்று நீராக இருக்கட்டும், எதை வேணால் எடுத்து அடிக்கலான்னு அணைக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இது இவங்க கையை மீறி போயிடுச்சு. இன்றைக்கி இருக்க மாடர்ன் வேர்ல்டில் வந்து ஒன்ஸ், அதுவும் டிஜிட்டலில் நீ பேசினா பேசினது தான். ஒன்ஸ் ஆன் ஏர்னா it is on air, no force on earth can bring it back. இது இந்த குறைந்தபட்ச புரிதல் உனக்கு இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை ரியல் டைமில் அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, இப்போ ட்விட்டர்லலாம் வந்து அதை எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு மில்லியன்ஸுக்கு மேலே பில்லியன்ஸில் போயிருக்குது. இது அவங்களுக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ இந்தியாவுக்குள்ளே இதை எதிர்த்து அவனும் கேள்வி கேட்டுறக்கூடாது, அது ஒரு இயக்கமாக மாறிடக்கூடாது. அதை விட முக்கியம், தலித்துக்கு வாக்குகள் தங்களை விட்டு பிரிந்து போய்விடக்கூடாது. ஏன்னா காங்கிரஸ் கிட்ட இருந்து தான் தட்டி பறித்த தலித் வாக்குகளை காங்கிரஸ் எந்த நேரமும் பிரித்து கொள்ளலாம், தன்னிடமிருந்து பிடுங்கிக் கொள்ளலாம் என்ற அச்சம் இருப்பதால் அவர்கள் இந்த நீஜர்க் ரியாக்ஷன் வாங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஷ்யூ ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அதாவது இவர்கள் எந்த அளவுக்கு கயவர்கள் என்றால், நீ ட்விட்டருக்கு லெட்டர் எழுதுகிற, ட்விட்டருக்கு லெட்டர் எழுதும்போது இந்த ஸ்பீச் என்னது இல்லை, இது டாக்டர்டு ஏன்னு நீ கேட்கல, அதை சொல்லி கேட்கல.
மாறா வேற ஏதோ காரணத்தை சொல்லி நீ ரிமூவ் பண்ணுன்ற, இந்தியன் லாவை வயலேட் பண்ணுதுன்னு நீ வந்து சொல்கிற.
இந்தியன் லாவை வயலேட் பண்ணுது, அதனால அதை ரிமூவ் பண்ணணும்.
டாக்டர்டு வீடியோன்றது violation of all the laws, any law in the country, in the world, in anywhere in the world.
world AI வச்சு நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டுக்கே எதிர்க்கிறீங்க அப்படின்னா
AI வச்சு டாக்டர்ஸ்னா அப்சல்யூட் டாக்டர், அதாவது வந்து ஃபோர்ஜரி. அது ஏஐ வச்சு ஒரு ஆடியோவை நீ மேனிப்புலேட் பண்ணுற, வீடியோ மேனிப்புலேட் பண்ணுற, it's absolute forgery எந்த நாட்டோட எந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தாலும். ஆனால் நீ அதை பேசலை, ஏஐ டாக்டர் வீடியோன்னு பேசாமல் இந்தியன் லாஸுக்கு எதிராக போகுதுன்ற பொத்தாம் பொதுவாக கேட்குற. அதை வந்து இப்போ ஓகே நீ ப்ரெஷர் பண்ணி அவனை ரிமூவ் பண்ண சொன்னாலும் எல்லாம் பார்த்துட்டான். ரெண்டாவது ட்விட்டரில் ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்காது, லட்சம் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல இன்றைக்கி. அப்போ எப்படி இதை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயம்? See, you are trying to control a thing over which you have no control. நீங்கள் எதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறீங்களோ அது மேலே உங்களுக்கு எந்த கண்ட்ரோலுமே கிடையாது இன்றைக்கி. இது வந்து ஆர்ம் ட்விஸ்டிங்க. ட்விட்டரை போட்டு மிரட்டுறது, யூடியூப்பை மிரட்டுறது, சோஷியல் மீடியாவில் மிரட்டுறது, இதெல்லாம் வந்து இவங்க எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காங்க என்பதைத்தான் காட்டுகிறது. இஷ்யூ ஒன்ஸ் தெருக்கு போக ஆரம்பிச்சிடுச்சுன்னா இவங்க பிஜேபி will be அந்த பேக் ஃபுட். நான் இதால் பிஜேபி கவுந்துரும், பிஜேபிக்கு பெரிய பின்னாடி வேணால் நான் சொல்ல வரல. இழந்த செல்வாக்கை அவங்க கொஞ்ச நாளில் திரும்ப கூட பெறலாம். மேசிவ் சப்போர்ட் பேஸ் தலித்ஸ் மத்தியில் பிஜேபிக்கு இருக்குது. இந்த ஒரு இன்சிடென்ட்டால் அது குறைஞ்சிருச்சுன்னு நான் நம்பலை. அப்படி இருக்கும்போது பிஜேபி இதை என்ன டீசெண்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அமித்ஷா வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு தெரிவிச்சிருக்கலாம். அமித்ஷா 2 நாள் பார்லிமெண்ட்டுக்கு போவாதுன்னு மோடி சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்ணாமல் மாற அவங்களோட யூஸ்வல் ஸ்ட்ராட்டஜியை தான் அவங்க இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, which is very dangerous.
இதில் லீகலாக எப்படி ப்ரொசீட் ஆகும் சார்? ஏன்னா இப்போ இந்த வழக்கில் இது பார்லிமெண்ட்ரி ப்ரிமைசஸ்க்குள்ளே நடக்குது, பட் பார்லிமெண்ட்டுக்குள்ளே நடக்கல, ஃப்ளோர் ஆஃப் the house இல்லை, வெளியில தான் அப்படின்னும் போது போலீஸ் கம்ப்ளைண்ட் போயிடுச்சு. பட் சிசிடிவி ஃபுட்டேஜோ மற்ற எல்லாமும் ஸ்பீக்கர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதை கொடுக்கறது கொடுக்காததுங்கிறது அவங்களுடைய டிஸ்கிரிஷனரி அப்படிங்கிற இடத்துல வருமா? போலீஸ் இதில் ஃபர்தராக ப்ராசஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ சிசிடிவி ரிலீஸ் ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக இதில் சார்ஜஸ் எல்லாம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது இல்லையா? இதே போல் பிரீச் மூவ் பண்ணியிருக்காங்க, அவருடைய பதவி வரைக்குமே பறிக்கணுங்கிற மாதிரியான விஷயங்களை பிஜேபியே ஆதரவில் இருக்கக்கூடிய பலரும் பேசுகிறாங்க. இது ஃபர்தராக லீகலாக ப்ரொசீட் ஆனால் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, இது Amit Shah being a home minister, Delhi police under home ministry control. Sanjay Arora Tamil Nadu cadre IPS officer, அவர் தான் வந்து டெல்லி போலீஸ் கமிஷனர். அவர் ஹோம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்க போகிறாரு, அவ்வளோதான். Delhi police will listen to what the home minister says. Rahul Gandhi arrest பண்ணுன்னா அரெஸ்ட் பண்ண போகிறான், பிஜேபி எம்பிஸை அரெஸ்ட் பண்ண மாட்டான். ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணால் டைவர்ஷனரி டாக்டிக்ஸு
அதை எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, இதை போடலை, காங்கிரஸ் கொடுத்ததை போடலை.
இன்னும் போடலை. காங்கிரஸ் ராகுல் காந்தி மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு. காங்கிரஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் பிஜேபியில் அவன் மேலேயும் எஃப்ஐஆர் போடலை. ஸோ இது கையில் இருக்க வெப்பன் அது. அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஏபிலாம் போட மாட்டார். அரெஸ்ட் பண்ணால் பெயிலே போடுவாரான்னு எனக்கு தெரியல. அரெஸ்ட் பண்ணால் காங்கிரஸ் வந்து they will use it to the hilt. இது வரைக்கும் பிஜேபி பண்ணது எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் நஷ்டமாக போகிற மாதிரி தெரியல. அம்பேத்கர் கூட 4 நாளில் மறைஞ்சிடும். ஆனால் ராகுலை தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா ஃபர்தர் டேமேஜ்.
அப்போசிஷன்
ஜெகன் செஞ்ச தவறு.
சோனியா காந்தி ஜெகனுக்கு பண்ண தப்பு. நீங்கள் வந்து எப்போ leader of the opposition arrest பண்ணி உள்ளே வைக்கிறீங்களோ, then you are started playing to the hands of the opposition. எல்லா நியாய தர்மமும் பின்னால் போயிடும். இது பிஜேபிக்கு வந்து என்ன ஆர்எஸ் அம்பேத்கர் மேலே பெரிய ஆசை நான் கேட்குறேன். இதை விட ஒரு அயோக்கியத்தனமான ப்ரப்போசிஷன் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எதுவுமே இருக்க முடியாது. அருண் ஷோரி பிஜேபி முக்கியமான தலைவர், இப்போ இல்லை அதில் நினைக்கிறேன். அவர் எழுதின famous book worshipping false gods, அம்பேத்கருக்கு எதிராக இவ்வளோ பெரிய புக்கு எழுதியிருக்காருங்க. நான் ஒன்றும்
ஆக்சுவலாக அருண் சோரி ஆதர் பண்ணதை கையில் எடுத்துக்கிட்டு தான் 40,000 மசூதி எங்கள்துன்னு கிளம்பியிருக்காங்க.
கிளம்பியிருக்காங்க. அருண் ஷௌரி வர்ஷிப்பிங் ஃபால்ஸ் காட்ஸ்ன்னு சொன்னது நீங்கள் சொன்ன மாதிரி அழகாக 40,000 டெம்பிள் எங்களுதுன்னு அவங்க மாத எங்களுக்கு தான் அருண் ஷௌரி புத்தகத்தை.
கிளைம் பண்ணுறது அதே அருண் சோரியை தான் கோட் பண்ணுறாங்க.
அந்த அருண் ஷௌரி பிஜேபியோட முக்கியமான லீடர்ஸில் ஒருத்தர். அண்ட் பிஜேபியோட பாலிசியும் அம்பேத்கருக்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது. இந்துவாக பிறந்தனான் இந்துவாக சாக மாட்டேன்னு புத்த மதத்தை தழுவியவர் இல்லையா? அப்படி
அதை தாண்டி இக்கனாமிக்கலாகவும் சரி, சொசைட்டலாகவும் சரி, மற்ற விஷயங்கள் சோஷியல் ஜஸ்டிஸ் ரீதியிலையும் ஒட்டாது.
ஒட்டாது
நீங்கள் இது சொல்லி ஹிந்துத்வாவை தாண்டி மற்ற விஷயங்களும் கூட ஒட்டாது இல்லையா?
ஒட்டாது. கம்ப்ளீட்லி தலித் ஓட் பேங்காக இதை செய்கிறாங்க. பச்சை பொய். அதாவது அவர் உயிரோடு இருந்த வரையில் இந்துத்வா தன்னுடைய பரம எதிரியாகத்தான் அம்பேத்கரை பார்த்தது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை RSS ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசி வரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தான் இருந்தார்கள். வேறு வழி இல்லைன்னு எனக்கு பவருக்கு வந்தோன்னா கையை வச்சுருக்காங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டாங்க. டிங்கரிங் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமித்ஷா சொன்னது வந்து உள்ளத்தை ஒரு விதத்தில் நல்லதுங்க. அவர் உண்மையை உடைச்சிட்டார். அமித்ஷா எப்பயோ உண்மை பேசிடுவார், மோடி அது கூட பேச மாட்டார். ரெண்டு பேருக்கான வித்தியாசம் தான். அமித்ஷா உள்ளுக்குள்ளே எங்கேயோ ஒரே ஒரு பர்சன் சோத்து பருக்க மாதிரி ஒரு நேர்மையோ மனசாட்சியோ இருக்கிறது என்று நாம் நம்பலாம், அல்லது நம்புவதற்கு முகாந்திரங்கள் உண்டு. மோடி கிட்ட அது கூட கிடையாது. நீ அம்பேத்கர் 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 சொல்லிட்டு நீ வந்து அதுக்கு என்ன பண்ண, அதுக்கு பதிலாக நீ பகவான் பேரை சொல்லியிருந்தா சொர்க்கத்துக்கார் 7 7 ஜென்மத்துக்கும் போகலான்றது முடிஞ்சு போச்சு கதை.
இல்லை, அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா அவங்க அவர் கிளைம் பண்ணுறது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஜெய் ஸ்ரீராம் யூபியில் தோத்த பிறகு ஜெகநாத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது தான் ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்க வேண்டியிருக்குன்னு ஒரு பர்செப்ஷன் வரும்ல. நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழலுக்கு தகுந்த மாதிரி கடவுளை பார்த்துறீங்கிற இடத்துக்கு இது
ஆமாம், ஓட் பேங்க்குக்காக அந்த கடவுளை மாற்ற வேண்டியதுதான். ஜெய் ஸ்ரீராம் வந்து தமிழ்நாட்டில் வேல்முருகன் வேலை கையில் எடுக்க வேண்டியது, வெற்றிவேல் வீரவேலு. அங்கே போய் வந்து
யூபி
இதில் வந்து காளி மாதாவை பேச வேண்டியது வெஸ்ட் பெங்காலில்.
வெஸ்ட் பெங்காலில்.
இந்த மாதிரி ஊருக்கு ஊர் மாற்ற வேண்டியதுதான்.
இப்போ அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் ஆகாதா?
அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டு தாங்க.
அவருடைய தொப்பியிலேருந்து எல்லாமுமே அந்த அட்டையர்ஸ்ல இருந்து
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் தானே. எது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் இல்லை? ஒரு தப்பு நடந்து போச்சு, அதை ஒத்துக்கிற நேர்மை ஏன் உனக்கு இல்லை? நீங்கள் வந்து இப்போ அம்பேத்கரை பற்றி, அம்பேத்கர் ஒன்றும் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் கிடையாது. ஏன்னா அவர் இந்து மதத்துக்கு மிகப்பெரிய, சனாதன இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்தார். கிட்டத்தட்ட அங்கே வந்து அம்பேத்கருடைய அந்த மதமாற்றத்துக்கு பிறகு ஒரு புது கல்ட்டுன்று சொல்லக்கூடிய அளவுக்கு தலித் பாலிடிக்ஸ் இந்தியாவில் வளருது. உங்களுக்கு இழந்த தலித் ஓட் பேங்கை பிடிக்க தான் நீங்கள் ஷிண்டேவை சேர்த்துக்கிறீங்க, இந்த பக்கம் வந்து அத்வாலே இவங்களெல்லாம் சேர்த்துக்கிறீங்க நீங்கள்.
அத்வாலே, Ramdas Athawale
பட் எவ்வளோ நாளைக்கு இந்த ஒட்டு போட்ட துணி தாங்கும்? ஒரு கட்டத்தில் உள்ளேருந்து வெடித்து சதுருங்க. ஏன்னா திமுகவுடைய அம்பேத்கர் பக்தி என்பது போலியானது. ஒரு வேங்கை வயலில் இன்ன வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க உங்களால் முடியல, திராணி இல்லை. நீங்கள் போய் நாங்கள் தான் வந்து அம்பேத்கருடைய வாரிசுகள், அம்பேத்கரை பாராட்டும், இன்றைக்கி தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. என்னது இது? கேலி கூத்து. இது அப்பட்டமான கேலி கூத்து. எனவே இது தமிழ்நாட்டுக்கு அப்புறம் வரலாம். இன்றைக்கி அங்கே டெல்லியில் என்னென்ன நேற்று இப்போ பார்லிமெண்ட் முடிஞ்சிச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரியல.
will they hit the streets அப்படிங்கிறது தான்.
Will they hit the streets? அப்படி போனால் அவன் ராகுல் காந்தி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க பிடிச்சி உள்ளே போடுவாங்களா? அப்படிலாம் அரெஸ்ட் பண்ணால் அது இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு லீடர் ஆஃப் the அப்போசிஷனை தள்ளுமுள்ளு கேஸில் உள்ளே போடுறான்றது அசிங்கமாக இருக்கும்.
நீங்கள் பதவியை பறிச்சதுக்கே அது பெரிய லெவலுக்கு இன்டர்நேஷ்னல் நியூஸாக மாறுச்சு.
எஸ் எஸ்
அந்த 2 இயர் கன்விக்ஷன் வந்து போனது அப்படிங்கிறதே இருந்தது. அதில் ஒரே ஒரு ஃபைனல் கொஷின் சார். இப்போ மோடி அவர்கள் 75 ஆயிடுச்சு, இன்னும் 2 இயர்ஸாக கூட அவர் டென்யூரை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு வேற ஒரு பிஎம் கேண்டிடேட்டாக என்னங்கிறத பின்னாடி டிசைட் பண்ணிக்கலாம். அப்படி சக்சஸராக வர வாய்ப்பு இருந்த அமித்ஷா அவர்கள் இப்படியான ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்குவதை இன்டர்னல் ரைவல்ஸும் ஆர்எஸ்எஸும் எப்படி பார்ப்பாங்க?
ரசிப்பார்கள். அமித்ஷாவின் இந்த சிக்கலை பிஜேபிக்கு வெளியில் இருக்கவங்களோட பிஜேபிக்கு உள்ளே இருக்கவங்க தான் பெரிய அளவில் ரசிப்பார்கள். ஏன்னா இன்றைக்கி ஆளினால் அழகுராஜா அமித்ஷா தான். அவர் விரல மீறி அங்கே எதுவுமே வந்து ஒரு அணுவும் அசையாது. அவர் வந்து ரொம்ப ரொம்ப ரஃப் கடினமான கேரக்டர் கொண்ட ஒரு தலைவர். மோடி is an acting PM. என்ன சொல்ல போனால் டெப்டி பிஎம்னு சொல்லலையே ஒழிய டிஃபெக்டோ பிஎம் அமித்ஷா தான். ஆஃப்கோர்ஸ் மோடி கையில் கண்ட்ரோல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபர் பலரோட பொறாமையை பலரோட இதை இன்றைக்கி சமாளித்து வச்சுருக்காரு. அமித்ஷாவோட இந்த பேச்சு அவருடைய எதிரிகளுக்கு குதூகூலமாக இருக்கும். அவர்களாலேயும் இதை எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச இந்த இஷ்யூ ஒரு 2 வாரத்தில் டை டவுன் ஆகிடும் தான் நான் நினைக்கிறேன். நான்
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.